கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதித்து உங்கள் இருதய விருப்பங்களை எல்லாம் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நிறைவேற்றி உங்களை மகிழச் செய்வாராக என்று சொல்லி அன்பாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் அதன் 8ஆம் வசனம். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். பாருங்க, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. அது என்னன்னா, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அவர் நேற்று எப்படி இருந்தார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா இன்றும் என்றும் எப்படி இருப்பார் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம் இல்லைங்களா? நிறைய காரியங்கள் அவரை குறித்து சொல்ல முடியும். ஆனால் இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் எனக்கு காட்டின வெளிச்சத்தின்படி ஒரு காரியத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதாவது இப்படியாய் ஒரு வார்த்தை நம்ம வாசிக்கிறோம், தேவன் அன்பாகவே இருக்கிறார் அப்படின்னு சொல்லி. அப்போ இயேசு கிறிஸ்து எப்படி இருக்கிறார் அப்படின்னா அன்பாகவே இருக்கிறார். இதற்கு முன்பு எப்படி இருந்தார்னா அன்பாகவே இருந்தார். இன்றைக்கு எப்படி இருக்கிறார்? அன்பாகவே இருக்கிறார். இனி வருகிற நாட்கள் அவர் எப்படி இருக்க போகிறார்? அன்பாகவே இருக்க போகிறார் என்பதை புரிந்து கொள்ளணும். அப்போ உங்களிடத்திலும் என்னிடத்திலும் இந்த அன்பை அவர் நேற்றும் காட்டியிருக்கிறார், இன்றைக்கும் காட்டி கொண்டிருக்கிறார். இனி வருகிற நாட்களிலும் அதே அன்பை நம்மிடத்தில் அவர் காட்டப் போகிறார் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். பாருங்க, நீங்க கேட்கலாம் ஒரு கொஸ்டின், இயேசு என்கிட்ட என்ன நேசிக்கிறார், என்னிடத்துல அன்பா இருக்கிறார், நான் எப்படி அறிந்து கொள்றது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நீங்க யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் 3ஆம் அதிகாரத்தினுடைய 16ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது உங்களுக்கு தெரியும், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் அப்படின்னு பார்க்கிறோம். பாருங்க, தேவன் இந்த பூமியில அன்பு கூறும்படி ஒரு காரியத்தை செய்கிறார். அது என்னன்னா, மனுக்குலத்தை ஃபர்ஸ்ட் மன்னிக்கிறார். அவனை மன்னிக்கும் பொருட்டாக தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய கிறிஸ்துவையே இந்த பூமிக்கு கொடுக்கிறார் என்பதை பார்க்கிறோம். பாருங்க, அவர் தன்னுடைய அன்பை காட்டின விதத்துல ஒரு விதம் என்ன அப்படின்னா மன்னிக்கிறது. நம்ம செய்த குற்றங்களை, நம்ம செய்த அக்கிரமங்களை, அந்த கீழ்ப்படியாமைகளை, துரோகங்களை எல்லாம் அவர் மன்னிக்கிறாராம். நம்முடைய பாவம் கழுவப்படணும்னா, நம்ம செய்த குற்றங்கள் கரைகள் எல்லாம் நீக்கப்படணும் அப்படின்னா அதற்கு இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று பிதாவாகிய தேவன் தீர்மானிக்கிறார். எனவே உங்களிடத்திலும் என்னிடத்திலும் அன்பு கூற விரும்பின தேவன், நீங்களும் நானும் கெட்டு போய் அப்ப நித்திய நித்திய காலமாய் நரகத்துல பாடுகள் அனுபவிக்க கூடாது அப்படின்னு சொல்லி என்றென்றும் பரலோகத்துல பிதாவோட சந்தோஷமா இருக்க வேண்டும் என்பதற்காக நம்மை மன்னிப்பதற்கு தேவன் தீர்மானித்தார். அது நிமித்தம் அவர் அன்பு கூறும்படி நமக்கு கொடுக்கப்பட்டதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்பதை நீங்களும் நானும் புரிந்து கொள்ளணும். அப்ப பாருங்க, உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் இந்த உணர்வு இருக்கு இல்லைங்களா? இயேசு கிறிஸ்து எனக்காக வந்தாரு, அவர் எனக்காக அடிக்கப்பட்டாரு, நான் செஞ்ச தப்புக்காக அவர் பனிஷ்மெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி இன்னைக்கு என்ன பனிஷ்மெண்ட் ஃப்ரீயா என்ன வந்து விடுதலையாக்கிட்டாரு, எனக்கு வந்து இனி எந்த பிரச்சனையும் இல்லை, என்னால் நித்தியத்துக்கு போக முடியும், பரலோகத்துக்கு போக முடியுங்கிற நம்பிக்கையை உங்களுக்கும் எனக்கும் அவர் கொடுத்திருக்கிறார் இல்லைங்களா? இதுதாங்க தேவன் நம்ம இடத்துல அன்பு கூர்ந்திருக்கிறது. இதுதாங்க இயேசு கிறிஸ்து உங்ககிட்டயும் என்கிட்டயும் அன்பு கூர்ந்திருக்கிறது. அவர் இந்த அன்பை நேற்று நமக்கு காட்டினார், இன்றைக்கும் நமக்கு காட்டுகிறார், இனி வருகிற நாட்களிலும் இந்த அன்பை நமக்கு கொடுக்க அவர் ஆயத்தமா இருக்கிறார். பாருங்க, என்ன ரட்சிக்கப்பட்டதெல்லாம் தேவன் அன்பு கூறுறதுன்னு எப்படி எடுத்துக்கிறதுன்னு நீங்க கேட்டீங்கன்னா, எத்தனையோ எத்தனையோ நபர்கள் இந்த உலகத்துல இருக்கும் பொழுது இயேசுவை பத்தின இந்த சுவிசேஷம் உங்களுக்கும் எனக்கும் ஒரு நாள் புரிந்தது பார்த்தீங்களா? அதுவே பெரிய அற்புதம் தாங்க. ஏன்னா நான் உங்களுக்காக சில காரியங்களை எடுத்துக்காட்டி புரிய வைக்க விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னா, வெளிப்படுத்தின விசேஷத்தினுடைய 4ஆம் அதிகாரத்தின் 7ஆம் வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்க. முதலாம் ஜீவன் சிங்கத்திற்கொப்பாகவும், இரண்டாம் ஜீவன் காளைக்கொப்பாகவும், மூன்றாம் ஜீவன் மனுஷ முகம் போன்ற முகம் உள்ளதாகவும், நான்காம் ஜீவன் பறக்கிற கழுகுக்கு ஒப்பாகவும் இருந்தன. பாருங்க, 4 ஜீவன்களை குறித்து இங்க சொல்லப்பட்டிருக்கிறத நீங்க வாசிக்க முடியும். இந்த 4 ஜீவன்கள் சொல்லுகிற சத்தியங்கள் நிறைய. அதுல பரிசுத்த ஆவியானவர் எனக்கு காட்டின, எனக்கு கற்றுக் கொடுத்த வெளிச்சத்தின்படி இன்றைக்கு இந்த வெள்ளை போலத்துக்கு உண்டான சில எக்ஸ்பிளனேஷன்ஸ் மாத்திரம் நான் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னா, இந்த 4 ஜீவன்களும் நமக்கு வேதத்தில் இருக்கக்கூடிய 4 சுவிசேஷங்களுக்கான ஒரு டைப்பாலஜியாகவும் அது இருக்கிறது. அந்த 4 சுவிசேஷங்களை இவைகள் வந்து பிரதிபலிக்கிறதாக காணப்படுகிறது. நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன் பாருங்களேன். அதாவது நமக்கு வேதத்துல புதிய ஏற்பாட்டில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் என்று 4 சுவிசேஷங்கள் வருகிறதை நீங்க பார்க்க முடியும். இந்த 4 சுவிசேஷங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி இந்த பூமிக்கு வந்தார், எப்படி ஊழியங்களை நிறைவேற்றினார், எப்படி பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றி நமக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோட கூட எழுந்தார் என்கிறதை தான் 4 சுவிசேஷங்களும் சொல்லுகிறது. அப்படியே 4 சுவிசேஷம், அதையெல்லாம் ஒரே சுவிசேஷமா ஒரு புத்தகத்திலே சொல்லியிருக்கலாமே, 4 புத்தகங்கள் தேவையா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அந்த 4 புத்தகங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வெவ்வேறு கண்ணோட்டத்துல காட்டுகிறதை நீங்க வாசிக்க முடியும். பாருங்க, மத்தேயு எழுதும் பொழுது இயேசு கிறிஸ்துவை ராஜாவாக சித்தரித்து எழுதுகிறார். சித்தரித்து இல்லை, அவரை ராஜா என்கிற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல மத்தேயு பார்க்கிறார். அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலயே மத்தேயு சுவிசேஷம் எழுதப்படுகிறது. அப்ப மத்தேயு புத்தகத்தை நீங்க வாசிக்கும் பொழுது அதுல இயேசு கிறிஸ்து யூத ராஜசிங்கமாக வெளிப்பட்டிருக்கிறதை நீங்க பார்க்க முடியும்.
மார்க் புத்தகத்தை எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா மார்க்கு இயேசு கிறிஸ்துவை ஒரு ஊழியனாக, ஒரு சேவகனாக என்ன பண்றாருன்னா அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கிறார். அவர் மனுக்குலத்திற்காக எப்படி அந்த ஊழியம் செய்ய வந்தார் என்று சொல்லி, வேலை செய்ய வந்தார் என்று சொல்லி அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்து எழுதுகிறது மார்க்கு சுவிசேஷம். லூக்கா சுவிசேஷத்தை எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை ஒரு ஆர்டினரி மேன், ஒரு நார்மல் மேன் எப்படியெல்லாம் இருப்பான் அப்படி ஒரு நார்மல் மேனை ரெப்ரசன்ட் பண்ணி இயேசு வந்து 100% மனிதனாக இந்த பூமிக்கு வந்து வாழ்ந்தார் என்பதை காட்டும்படி லூக்கா சுவிசேஷம் எழுதப்பட்டிருக்கிறது. யோவான் சுவிசேஷத்தை எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா இயேசு கிறிஸ்துவானவர் 100% தேவனாகவும் இருந்தார் என்பதை காட்டுகிறது. பூமியில அவர் மனிதனாகத்தான் 100% இருந்தார். ஆனா அவருடைய அந்த தெய்வ தன்மையை குறித்து பேசுகிறதான ஒரு புத்தகம் தான் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா யோவான் சுவிசேஷம் என்கிறதை நீங்க பார்க்க முடியும். அப்போ இந்த 4 சுவிசேஷங்களும் எப்படி காட்டுது பாருங்க. முதலாவது சுவிசேஷம் அவரை சிங்கமாக காட்டுகிறதா. வெளிப்படுத்தின விசேஷத்துல வாசிக்கிறோம், சிங்க அந்த ஜீவன்கள்ல முதலாவது என்ன? சிங்கம். ரெண்டாவது சுவிசேஷம் அவரை ஊழியனாக காட்டுகிறதா மார்க்கு. வெளிப்படுத்தல் 4:7 ரெண்டாவது ஜீவனை குறித்து வாசிக்கிறோம். அது காளை. காளை எதற்காக பயன்படுத்தப்படும்? அதை நம்ம வேலை செய்வதற்காக பயன்படுத்துவோம், கரெக்டுங்களா? அந்த எருதை அந்த நிலத்தை உழுவதற்காக, அந்த வேலைகளுக்காக அதை நம்ம பயன்படுத்துவோம். ஸோ அந்த ஊழியனை காட்டுகிறது. மூன்றாவது லூக்கா சுவிசேஷம் அவரை மனுஷனாக காட்டுகிறது. வெளிப்படுத்தல் 4:7 அந்த மூன்றாவது ஜீவனுக்கு என்ன பேரு? அது மனுஷ முகமாக இருந்ததுன்னு பார்க்கிறோம். நாலாவது சுவிசேஷம் யோவான் சுவிசேஷம் அவரை தேவனாக காட்டுகிறது. பாருங்க, அது கழுகுக்கு ஒப்பாக சொல்லப்பட்டிருக்கிறதை வந்து நீங்க பார்க்க முடிகிறது. கழுகை போல இந்த எல்ஷடாய் தேவன் நம்மை சுமக்கிறார் பார்த்தீங்களா? நீங்க மோசே சொல்லுகிறதை பார்க்க முடியும். இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லும் பொழுது கழுகு தன் குஞ்சுகளை சுமந்து கொண்டு வரும் வண்ணமாக கர்த்தர் உங்களை என்ன பண்ணார் அப்படின்னா, நீங்க பிரயாணப்பட்டு வந்த இந்த நாட்கள் எல்லாம் உங்களை சுமந்து கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அப்போ அது தேவனை காட்டுகிறது அப்படின்னு பார்க்கிறோம். பாருங்க, அப்ப இந்த 4 ஜீவன்களும் இந்த 4 சுவிசேஷத்தை காட்டுகிறதை உங்களால பார்க்க முடிகிறது. இப்போ இதே 4 ஜீவன்களை குறித்து எசேக்கியேல் தீர்க்கதரிசன புத்தகம் 1ஆம் அதிகாரத்தினுடைய 10ஆம் வசனத்துல நீங்க வாசிக்க முடியும். அதே ஜீவன்களை குறித்து அங்க சொல்லப்பட்டிருக்கு. இங்க காளைன்னு சொல்லப்பட்டது, அங்க வந்து எருதுன்னு சொல்லப்பட்டிருக்கும், அவ்வளவுதான். ஆனா ஒரு விஷயத்தை நீங்க புரிந்து கொள்ளணும். அந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசன புத்தகம் 1ஆம் அதிகாரத்தினுடைய 12ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது இந்த ஜீவன்கள் எங்க எங்க போச்சுன்றத சொல்லப்பட்டிருக்கு. நான் உங்களுக்காக அதை வாசிக்கிறேன் பாருங்களேன். அவைகள் ஒவ்வொன்றும் தன் தன் திசைக்கு நேர்முகமாய் சென்றது. ஆவி போக வேண்டும் என்றிருந்த எவ்விடத்துக்கும் அவைகள் போயின. போகையில் அவைகள் திரும்பி பார்க்கவில்லை. பாருங்க, அந்த 4 ஜீவன்களும் எங்க போச்சுன்னு சொல்லப்பட்டிருக்குன்னா, ஆவி போக வேண்டும் என்று இருந்த எவ்விடத்திற்கும் அவைகள் போயின. அப்படின்னா ஆவி அந்த ஜீவன்கள் எங்கெங்க போகணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணினதோ அங்கங்க அந்த ஜீவன்கள் போனது என்று நீங்க பார்க்க முடியும். இன்றைக்கும் பிதாவின் ஆவியாகிய பரிசுத்த ஆவியானவர் இல்லாம ஒரு மனிதனுக்குள்ள இந்த ரட்சிப்பின் அனுபவம் வராது. எப்போ ஒரு மனுஷன் ரட்சிக்கப்படுகிறானோ, எப்போ ஒரு மனுஷன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொள்ளுகிறானோ, அப்ப என்ன நடக்குது அப்படின்னா பிதாவின் ஆவியாகிய பரிசுத்த ஆவியானவர் அந்த மனிதனுக்குள்ள வந்து அவன் ஆவியோடு இருந்து சாட்சி கொடுக்கிறார். ஆமா, இயேசு உனக்காக மரித்தார், நீ அதை நம்பு, அவர் உனக்காக தான் ஜீவனை கொடுத்தார், உன்னை மீட்கும்படி மீண்டும் வரப்போகிறார்னு சொல்லி பரிசுத்த ஆவியானவர் அந்த மனிதனுடைய ஆவியோட கூட இருந்து சாட்சி கொடுக்கிறதுனால தான் ரட்சிப்பு என்கிற காரியமே நிறைவேறுகிறதை நீங்க பார்க்க முடியும். நான் இன்னும் கூட உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்களேன். அதாவது மரியாள் ஒரு ஆணுடைய துணை இல்லாம கிறிஸ்துவை கருத்தரிக்கிறதை நீங்க பார்க்க முடியும். இயேசுவை தன் கர்ப்பத்துல அவங்க சுமக்கிறதை நீங்க பார்க்க முடியும். மரியாள் இயேசுவை சுமப்பதற்கு, மரியாளுக்குள்ள இயேசு வருவதற்கு யார் காரணமாக இருந்தது அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர் தான் இயேசுவை குழந்தையாக மரியாளின் கர்ப்பத்துல கொண்டு வந்து வைக்கிறதை நீங்க பார்க்க முடியும். இதே காரியம்தான் இன்று வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. பூமியில இருக்கிற ஒவ்வொரு மனுஷனும் ரட்சிக்கப்பட்டு இயேசுவை தன் இருதயத்துல சுமக்கணும் அப்படின்னா அந்த இயேசு என்கிற குழந்தையை, இன்றைக்கு அவர் குழந்தை கிடையாது, நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். ஏன்னா ஒவ்வொரு ரட்சிக்கப்பட்டவனுக்குள்ளேயும் இயேசு வந்து வளரணும். ஏன்னா எடுத்ததுமே பாத்தீங்கன்னா அந்த கிறிஸ்டியன் லைஃப்பை வந்து நம்மளால வெளியே காட்ட முடியாது, நம்ம இயேசுவை பிரதிபலிக்க முடியாது. அவர் நமக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிப்பார் பாத்தீங்களா. சோ அந்த இயேசு என்கிற வித்தை நமக்குள்ள கொண்டு வந்து விதைக்கிறவர் யார் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர். அப்ப நீங்க கேட்கலாம், அப்போ ரட்சிக்கப்பட்டதுமே பரிசுத்த ஆவியானவர் வந்துடுறாரா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஆமா, பரிசுத்த ஆவியானவர் வர்றதுனாலதான் ரட்சிப்பே நிறைவேறுகிறது என்பதை புரிந்து கொள்ளணும். அந்நிய பாஷை என்பது அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ். நம்ம ஆவியானவரை பெற்றுக்கொண்டது பின்பு அந்த அபிஷேகத்தின் வரங்களுக்கு நேராக, நிறைவுக்கு நேராக நம்ம நாடி போகணும், அது வேற. அப்போ ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, இந்த ஆவி போக வேண்டும் என்றிருந்த எவ்விடத்திற்கும் இந்த நான்கு ஜீவன்கள் போச்சான். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்க. பரிசுத்த ஆவியானவர் போக வேண்டும் என்றிருந்த எவ்விடத்திற்கும் இந்த நான்கு சுவிசேஷங்கள் போனது. இந்த நான்கு சுவிசேஷங்களில் சொல்லப்படுகிற இயேசு கிறிஸ்துவானவர் போனார் அப்படின்னா என்ன அர்த்தங்க? பரிசுத்த ஆவியானவர் இந்த நான்கு சுவிசேஷங்களின் வாயிலாக இயேசு கிறிஸ்துவை நம்ம இருதயத்துக்குள்ள கொண்டு வந்தார். ஆவி நம்ம இருதயத்துக்குள்ள வந்தது. அதனாலதான் இன்னைக்கு நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டவங்க அப்படின்ற பேர்ல இருக்கோம். நம்ம இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறோம் அப்படின்னாலே இந்த ஆவி நமக்குள்ள வரும்படி தீர்மானித்து உள்ள வந்திருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வந்திருக்கிறார் அப்படின்பது அர்த்தம். புரியுதுங்களா? அப்போ இந்த ரட்சிப்பு எவ்வளோ விலையேற பெற்றது பாருங்களேன். நீங்க அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரத்தினுடைய 6ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்க நீங்க வாசிக்க முடியும், ஆசியாவிலே வசனத்தை சொல்லாதபடிக்கு பரிசுத்த ஆவியினாலே தடை பண்ணப்பட்டு அப்படின்னு வாசிக்கிறோம். அப்ப பாருங்க, எல்லாருக்கும் சுவிசேஷம் வந்து அறிவிக்கப்படலாம், ஆனா ரட்சிப்பு அப்படின்பது பரிசுத்த ஆவியானவரால் நிறைவேற்றப்படுகிறது என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். அப்போ ஆவியானவர் ஆசியாவில சுவிசேஷம் சொல்லாத வரைக்கும் தடை பண்ணார் அப்படின்னு பாக்குறோம். இந்த இடத்துக்கு போ அப்படின்னு சொல்லி அவங்களை நடத்துகிறார். பாருங்களேன், அப்போஸ்தலர் 16:7 ஆவியானவர் அவர்களை போக ஒட்டாதிருந்தார். அவங்க எங்க போகணும் எங்க போகக்கூடாதுன்றதை டிசைட் பண்றது கூட யாருன்னா ஆவியானவர் தான். அப்ப இன்னைக்கு யோசித்து பாருங்க, எவ்வளவு கோடா கோடி ஜனங்கள் இந்த பூமியில இருக்கும் பொழுது அந்த ஆவியானவர் உங்களையும் என்னையும் ஒரு பொருட்டா கன்சிடர் பண்ணி, எவ்வளவோ பெரிய பெரிய நபர்கள் இருக்காங்க, எவ்வளவோ திறமை வாய்ந்தவங்க இருக்கிறாங்க. நம்ம லைஃப்பை எடுத்து வச்சு யோசித்து பார்த்தா நம்ம ஆத்மாவுக்கு தெரியும், நம்ம மனசாட்சிக்கு தெரியும், நம்ம ஒண்ணுமே கிடையாது, ஜீரோ அப்படின்னு சொல்லி. ஆனா நம்மை ஒரு பொருட்டாக எடுத்து நமக்குள்ள கிறிஸ்துவை கொடுத்து நம்மை விலையேற பெற்றவர்களா மாத்திட்டார். பாத்தீங்களா? மண்பாண்டங்கள் தான் நம்ம, உடைச்சா உடஞ்சி போகக்கூடிய மண்பாண்டங்கள் தான். ஆனா இன்னைக்கு உடையாம இருக்கிறதுக்கு ரீசன் என்ன தெரியுங்களா? இந்த மண்பாண்டங்களுக்குள்ள பொக்கிஷமாகிய கிறிஸ்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லாரும் ஒரு காலத்துல அற்பமா பார்த்தாங்க, இன்னைக்கு அற்பமா பார்க்க முடியல. ரீசன் என்ன தெரியுங்களா? உள்ளுக்குள்ள கிறிஸ்து விலையேற பெற்றவர் வீற்றிருக்கிறார். இப்ப பாருங்க, இந்த ரட்சிப்பை நமக்கு கொடுத்து அவர் நம்ம இடத்துல அன்பு கூறுகிறார் என்பதை நமக்கு காட்டிட்டார். கரெக்டுங்களா? அப்போ அவர் நேற்றும் இந்த அன்பை நமக்கு கொடுத்திருக்கிறார், இன்றைக்கும் அதை கொடுத்து கொண்டிருக்கிறார், என்றென்றும் இந்த அன்பு அவர் சமூகத்திலிருந்து நமக்கு கிடைச்சி கொண்டே இருக்கிறது. ஒன்ஸ் நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம் அப்படின்னும் பொழுது நம்முடைய முழு காரியத்தையும் அவரே டேக் ஓவர் பண்ணி நித்தியம் வரைக்கும் நம்மை அவர் தான் நடத்தி கொண்டு போகிறார் என்பதையும் புரிந்து கொள்ளணும். இப்போ ஒரு கேள்வி என்னன்னா, அவர் நம்ம கிட்ட அன்பு கூர்ந்துட்டார், அவர் இன்றைக்கும் அன்பு கூர்ந்து கொண்டிருக்கிறார், இனியும் அவர் நம்மிடத்துல அன்பு கூற போகிறார். கரெக்டுங்களா? அதுல வந்து ரொம்ப சந்தோஷப்படலாம். அப்போ ஒரு காரியம் என்ன அப்படின்னா, அவர் நம்மிடத்துல அன்பு கூறுகிறது போல நாமும் அவரிடத்துல அன்பு கூறணும் இல்லையா? பாருங்க, இப்ப அன்பு கூறுகிறதுன்ற விஷயத்துல ஏசப்பா நேத்தும் மாறல, இன்னைக்கும் மாறல, நாளைக்கும் மாற போறது இல்லை. ஆனா நாம அவரிடத்துல அன்பு கூறுகிற விஷயத்துல நம்மளுடைய அன்புல எவ்வளவு பிளக்சுவேஷன் இருக்கு தெரியுங்களா? நம்ம ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப நாட்கள்ல ஒரு அன்பு இருக்குமே, அந்த அன்பு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தனிய ஆரம்பிக்கும். தணிந்து தணிந்து அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அவருக்காக கிரியைகளை செய்வோம், அந்த கிரியையில அன்பு இல்லாம போயிடும். அப்படியே அந்த அன்போடைய அந்த அந்த அளவு வந்து குறைஞ்சிட்டே வர்றதை நீங்க பார்க்க முடியும். நீங்க வெளிப்படுத்தும் விசேஷத்துல வாசிக்கும் பொழுது அப்பா சொல்றாரு, எபேசு சபையை பார்த்து, நீ ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டா என்று உன் பேர்ல எனக்கு குறை உண்டு அப்படின்னு சொல்லி. அப்ப பாருங்களேன், ஆதி அன்பு கொஞ்ச நாள் ஆக ஆக நம்மை விட்டு போகிறதை நீங்க பார்க்க முடிகிறது. இன்றைக்கு நம்ம எப்படி இருக்க போகிறோம்னு தீர்மானம் பண்ணிக்கொள்ளணுங்க. இயேசு கிறிஸ்துவை போல மாறாதவராக அந்த அன்புல நிலையா இருந்தது போல நாமும் அவரிடத்தில் செலுத்துகிற அன்புல மாறாதவர்களாக நிலையாக இருக்க வேண்டும். சரிங்க, அப்போ எப்படி அவரிடத்துல அன்பு கூறுவது, அவரிடத்துல நம்ம அன்பு கூறுறோன்றதை எப்படி அவருக்கு காட்டுவது? பாருங்க, உங்களுக்காக 2 வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். யோவான் சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்தினுடைய 12ஆம் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. நான் உங்களில் அன்பா இருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பா இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கற்பனையா இருக்கிறது. பாருங்க, அவர் நமக்கு பரிசுத்த வேதாகமத்தை கொடுத்திருக்கிறார். அந்த வேதாகமத்தில் அவர் என்ன சொல்றாரா, நான் உங்ககிட்ட எப்படி அன்பா இருக்கிறனோ, உங்களை எப்படி நேசிக்கிறனோ, அது போல நீங்களும் என்ன பண்ணணும், ஒருத்தரை ஒருத்தர் நேசிக்கணும், ஒருத்தர் ஒருத்தர் அன்பா இருக்கணும், இதுதான் என் கற்பனை அப்படின்றாரு. அதை சொல்லிட்டு அவர் சொல்றாரு பாருங்க, யோவான் 15:14, நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராய் இருப்பீர்கள். பாருங்க, அப்போ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த வேத வசனங்கள் எல்லாவற்றுக்கும் நீங்க கீழ்ப்படிந்தா நீங்க என்கிட்ட அன்பா இருக்கீங்க, நீங்க என்கிட்ட நட்பா இருக்கிறீங்க என்பதை நான் புரிந்து கொள்வேன் அப்படின்றாரு. அப்போ பிதா நம்ம கிட்ட அன்பு கூறுவதை காட்டும்படி, ஏசப்பா நம்ம கிட்ட அன்பு கூறுவதை காட்டும்படி தம்முடைய ஜீவனையே நமக்காக கொடுத்துட்டார். இப்போ நாம அவரிடத்துல அன்பு காட்டும்படி நம்ம ஜீவனையை கொடுன்னு அவர் கேட்கல. அவர் நம்ம கிட்ட கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், நான் உன் கையில கொடுத்திருக்கிற இந்த பரிசுத்த வேதாகமத்துக்கு கீழ்ப்படி, அதுல சொல்லியிருக்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் கீழ்ப்படிந்து நீ நடக்க முயற்சி செஞ்சினா என்கிட்ட அன்பா இருக்கிறதுக்காக நீ பிரயாசப்படுறன்னு நான் தெரிஞ்சுக்கொள்றேன் அப்படின்றாரு. அப்ப இன்னைக்கு தேவன் பிதாவினுடைய அன்பை நம்ம ரீட் பண்ணும் பொழுது எப்படி ரீட் பண்ணோம்னா, எனக்கு அவர் கொடுத்த மன்னிப்பையும் ரட்சிப்பையும் நம்ம அன்பாய் பார்க்கணும். அப்போ நாம செய்கிற எந்த கிரியையை அன்புன்னு சொல்லி அவர் ரீட் பண்ணுவார் அப்படின்னா, அவருக்கு கீழ்ப்படியும்படி நம்ம எடுக்கிற ஒவ்வொரு பிரயாசங்கள் இருக்கு பாருங்க. ஐயோ பைபிள் இப்படி சொல்லியிருக்குது, செய்யக்கூடாது, அதனால நான் செய்ய மாட்டேன், சில நஷ்டங்கள் வரும், பரவாயில்ல, நான் தேவனுக்கு பிரியமாய் வாழ ஆசைப்படுறேன். இப்படி நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியையும் தேவன் என்னன்னு பாக்குறாருன்னா அன்புன்னு பார்த்து உங்களை ஆசீர்வதிப்பார். தானியேல் 3 வேளை ஜெபிக்க வேண்டும் என்பது தேவனிடத்துல அவர் காட்டும்படி தீர்மானித்த ஒரு அன்பு. இப்போ இந்த அன்புக்கு தடையாக ஜீவனே போகும்படியான ஒரு சேலஞ்ச் தானியேலுக்கு வரும் பொழுது, நீங்க ஜெபம் பண்ணா சிங்கக்கவியில போடப்படுவீங்க அப்படின்னு சொல்லப்படும் பொழுது கூட தானியேல் என்ன பண்ணல தெரியுமா? தேவனிடத்துல தான் காட்டும்படி தீர்மானம் பண்ணின அன்பை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே இல்லை. உயிரே போனாலும் பரவாயில்ல நான் ஜெபிப்பேன்னு சொல்லி தானியேல் தீர்மானமாக நின்னார். அதனுடைய விளைவு என்ன அப்படின்னா, தானியேல் மாத்திரமல்ல, அந்த ராஜாவும் அந்த தேசத்தாரும் தேவனை அறிந்து கொள்ளும்படி பெரிய காரியம் நடந்ததை நீங்க பார்க்க முடியும். நம்ம ஏசப்பா கிட்ட வசனத்தை கை கொள்ளும்படி சில காரியங்களை இழக்க வேண்டியதா இருக்கு. சில காரியங்கள், சில என்டர்டெயின்மெண்ட்ஸ் நமக்கு நஷ்டமாகுது, சில நபர்கள் நம்மளை விட்டு பிரிந்து போகிறாங்க, சில காரியங்களை நஷ்டப்படுத்தி கொள்ளுகிறோம். ஏன்னா வசனத்துக்கு கீழ்ப்படுகிறேன்னு சொல்றதுனால நிறைய கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வர வேண்டியதா இருக்கு. ஆனாலும் கூட அவரிடத்துல அன்பு கூறும்படி ஒரு தீர்மானத்தை எடுப்போமானா அந்த அன்பு மிகப்பெரிய விளைச்சலை இந்த பூமியிலே ஏற்படுத்தும். அநேகர் ஆண்டவரை அறிந்து கொள்ளும்படி, அது ஒரு மிகப்பெரிய சோர்ஸாக அமையும் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். நம்ம ஜபிக்கலாம், நம்ம இன்னைக்கு தீர்மானிக்கலாம். ஆண்டவரே, நீங்க எப்படி நேற்றும் இன்றும் என்றும் மாறாம எங்ககிட்ட அன்பு காட்டி கொண்டிருக்கிறீங்களோ அப்படியே நாங்களும் அப்பா ரட்சிக்கப்பட்ட நாட்களும் உங்ககிட்ட காட்டின அன்பை ஒவ்வொரு நாளும் காட்டணும். இந்த வேதத்துக்கு முழுமையாய் கீழ்ப்படியணும்னு சொல்லி நம்மையே நம்ம ஒப்பு கொடுக்கலாமா? பரலோக தகப்பனே ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள்ல இந்த வார்த்தையை கொண்டு எங்களோட பேசினபடியால நன்றி அப்பா. உங்க ரட்சிப்பை உங்க மன்னிப்பை எங்களுக்கு கொடுத்து எங்ககிட்ட அன்பு கூறுறன்னு காட்டிட்டீங்கப்பா. நாங்க இந்த வசனத்துக்கு கீழ்ப்படிந்து உம்மிடத்துல அன்பு கூறுகிறதை உமக்கு வெளிப்படுத்தி நித்திய நித்திய காலமாய் மகிழ்ச்சியாய் உங்களோடு வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தை புரியவும் அவர்கள் அப்பா உம்மிடத்துல அன்பு கூற தீர்மானிக்கவும் தயவு பாராட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.